அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் இதே நேரம் Soundharya கேம் வந்து முடிஞ்சு, அவ்வளோதான், அவங்க வந்து படுத்துட்டாங்க, அவங்களால இதுக்கு மேலே எந்திரிக்கவே முடியாது, Soundharya வந்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதே Soundharya ஒரு வாரம் கழித்து பல தரமான சம்பவங்களை வந்து பண்ணுறாங்க, பல அதிரடி முடிவுகளை வந்து எடுக்கிறாங்க. Soundharya தான் இந்த வீட்டில் வந்து கேமராக இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு பல சிறப்பான சம்பவங்களை வந்து பண்ணிவிட்டு இருக்காங்க. அதாவது ப்ரோமோ டூ காண்டு வந்துருச்சு. இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க, அருணை. Bigg Boss வந்து அறிவிக்கிறார் இல்லையா, மேனேஜர் வந்து தொழிலாளருக்கு போகிறதுக்கு ஒரு ஆள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னோடனே இந்த ஒரு ஆறு பேர் சேர்ந்துட்டு ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜாக்லினாக இருக்கட்டும், தர்சிகாவாக இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ஜெஃப்ரியாக இருக்கட்டும், எல்லாருமே தர்சிகா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி அருண் தான் வந்து போகணும், அவன் வந்து மேனேஜருக்கு தகுதியே கிடையாது, அவன் தொழிலாளியாக தான் இருந்தான், தொழிலாளிக்காக தான் பேசிக்கிட்டு இருந்தான், அவன் நிர்வாகத்துக்கு ஆதரவாக எதுவுமே செயல்படலை, அதனால் அவனை வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது Soundharya உள்ளே வந்து வேறு லெவலில் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து அருணை சொல்கிறீங்க, அப்படி கிடையாது, இப்போ தான் அவர் வந்து வந்திருக்காரு, வந்த உடனே அவருக்கு வந்து மேனேஜர் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஆல்ரெடி அவர் நிறையா வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, அவர் வந்து ஒர்க்கர் கிட்ட வந்து பேசுகிறாரு, அதனால் அவரை வந்து அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுறதுல எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்றாங்க. இந்த கருத்தை ஆறு ஏழு பேர்த்துக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறதுக்கே வந்து ஒரு சாமர்த்தியம் வேணும், ஒரு தைரியம் வேணும். இந்த ஒரு தைரியம் வந்து Soundharyaவுக்கு வந்து இருக்குது. ஏன்னா ஆறு பேர் சேர்ந்து ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, நம்ம அது அவங்க இல்லாமல் இன்னொரு ஆளை செலக்ட் பண்ணுறோம். அப்போது நம்ம அதை சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு தைரியம் வேணும், அப்போ அந்த அளவுக்கு தைரியம் என்ன பண்ணுறாங்க Soundharya அவங்களுடைய கருத்தை வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஆறு பேர் அப்படி சேர்க்காராங்க. அது முத்துக்குமரன் சேர்க்காராப்புல, மஞ்சூரியிலேருந்து ஜாக்லின்லேருந்து எல்லாருமே சேர்க்காராங்க. என்னடா அது நம்ம ஒருத்தனை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், என்னென்னா இவங்க இவ வந்து டக்குன்னு வந்து அருண் வந்து தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே. உடனே வந்து முத்துக்குமரன் கேட்குற, யாரை சொல்கிறீங்க, யாரை நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி தர்சிகாவுக்கு வந்து தகுதி இல்லை, அவள் வந்து பெருசாக வேலையை பார்க்கல, அவள் வந்து மேனேஜராக ஒரு பொறுப்பு எடுத்து அவள் வந்து எதையுமே செஞ்சது கிடையாது, அவள் வந்து மற்றவங்களோட அவள் வந்து வேலை கம்மியாக பார்த்துருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பூனா ப்ரமோவில் அந்த மாதிரி இந்த படத்தை பாருங்கள், சபை வந்து கூப்பிடுது, Bigg Boss வந்து சொல்கிறாரு யாரை வந்து தாட்டுறீங்க அப்படிங்கும்போது தொழிலாளர் சைடுலேருந்து பவித்ரா வந்து சொல்லிட்டு அவள் வந்து நியாயமாக பேசுவா, அவள் வந்து மேனேஜருக்கு தகுதியான ஆள் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் அவர்களும் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நம்ம தீபக் அண்ணா எந்திரிச்சு பேசுகிறாரு, இந்த மாதிரி இந்த நாங்கள் வந்து அருண் அனுப்பினோம், ஏன்னா அருண் வந்து தொழிலாளர் நலனுக்காகவே வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்த ஒரு தொழிலாளர் நலன் மட்டும்தான் அவர் வாழ்க்கைன்னு இருக்கவர், அதனால் அவர் வந்து நிர்வாகத்துக்கு வந்து தகுதி இல்லை, அவர் வந்து தொழிலாளர்கிட்டே போய் சேர்ந்துக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கல் துணியில் என்ன பண்ணுறாரு அந்த இதை வந்து அறிவிக்கிறாரு. அப்போ Soundharya சொல்கிறாங்க, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை Bigg Boss அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடம் தான் வந்து மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத அந்த சபையில் வந்து பதிவு பண்ணது இருக்குல்ல, அதாவது இப்போ அந்த வெளியே இருக்க அந்த தொழிலாளர்கள் முன்னாடி சொல்கிறது இருக்குல்ல, அதுவே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். ஃபஸ்ட்டு வந்து இவங்க முன்னாடி சொன்னாங்க, அது இல்லாமல் என்ன ஆயிடுச்சு, அங்கே போய் எல்லாரும் முன்னாடி சொன்னது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். வேறு லெவல் Soundharya, இந்த மாதிரி கேம் தான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அதான் நீ தர்சிகான் ரெண்டு ஆப்ஷன் வந்து போயிட்டியே அப்புறம் என்ன அப்படிங்கும்போது என் கருத்தை நான் இங்கே சபையில் வந்து பதிவு பண்ணும் பதிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை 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 அப்படின்னாங்க. அப்போ Bigg Boss வந்து Soundharya சொல்கிறாங்க, நான் எதனால் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், நான் வந்து சொல்லாமல் bigg boss அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Bigg boss வந்து கூப்பிடலான்னு வைங்களேன். அந்த நேரத்தில் அடுத்து ஒரு கவுண்டரை வந்து போடுறாங்க. அப்போ அன்சிதா சேச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் முத்து நீங்கள் வாங்கலேன், மஞ்சுரு நீங்கள் வாங்கலேன் அப்படின்னு சொல்லி அன்சிதா சேச்சி வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, அவங்களுக்குலாம் கால் வலி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க. மொத்தத்தில் வந்து அருண் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் வந்து வந்த வழியே போயிட்டான். இப்போ திருப்பி வந்து பவித்ரா இந்த பக்கம் வந்திருக்காங்க. மக்களே, லைவை பார்த்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். சவுண்டு வந்து தன்னுடைய கேமை ஒரு இரநூறு ப ஒரு நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததை இப்போ இரநூத்தம்பது முந்நூறு பர்சன்டாக வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.